السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாமல்ல அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகட்டுமாக. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும், அவர்களுடைய வாழ்க்கையை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள் மீதும், தாபியீன்கள் மீதும், தபா தாபியீன்கள் மீதும், இன்னும் இந்த மார்க்க சொற்பொழிவு நிகழ்ச்சியிலே அமர்ந்திருக்கிற நம் அனைவரின் மீதும் என்றென்றும் வற்றாமல் நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் நாச்சிகுளம் கிளையின் சார்பாக வாரந்தோறும் வியாழக்கிழமை மகரிபுடைய தொழுகைக்கு பிறகு நடைபெறுகிற மார்க்க உள்ளரங்கு சொற்பொழிவு நிகழ்ச்சியிலே நாம் எல்லாம் ஒன்று குழும்பி இருக்கிறோம். இந்த அவையிலே திருக்குர்ஆன் பார்வையில் முஃமின்களின் பண்புகள் என்கிற தலைப்பு எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. மூமின்கள் என்று சொன்னால் இறைவன் திருமறை குர்ஆனின் மூலமாக எதையெல்லாம் நாம் நம்ப வேண்டும் என்று சொல்லியிருக்கிறானோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் நம்ப வேண்டும் என்று நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்களோ, அப்படிப்பட்ட நம்முடைய கண்களால் பார்க்காத நம்ப சொல்லி இருக்கிற செயல்பாடுகளை அப்படியே முழுமையாக நம்பிக்கை கொள்வதுதான் இறை நம்பிக்கை என்று சொல்லப்படும். எந்த அளவுக்கு அப்படின்னா, நம்ம நபிமொழிகளில் பார்க்கிற பொழுது அல்லாஹுடைய தூதர் அவர்களிடத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மக்களோடு மக்களாக அமர்ந்து சில கேள்விகளை முன்வைக்கிறார்கள். அதுல ஒரு கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, மல் ஈமான், ஈமான் என்றால் என்ன என்று சொல்லுங்கன்னு சொல்லும் பொழுது அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஈமான் என்பது அல்லாஹுவை நம்புவதும் அவனுடைய மலக்குமார்களை நம்புவதும் வேதங்களை நம்புவதும் நபிமார்களை நம்புவது, மறுமை நாளை நம்புவது, நன்மை தீமை என அனைத்தும் இறைவனின் நாட்டத்தின் அடிப்படையில், விதியின் அடிப்படையில் நடக்கிறது என்பதை ஒரு மனிதர் நம்பிக்கை கொள்ள வேண்டும். இந்த நம்பிக்கை கொள்ளுகிற செயல்பாடுகளுக்கு பெயர்தான் ஈமான், இறை நம்பிக்கை என்று என்ன செஞ்சாங்க அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லி தந்தார்கள். இப்ப இந்த செய்திகள்ல எடுத்து பார்த்தோம்னு சொன்னா இது எதையும் நாம் கண்ணால் பார்த்திருக்க மாட்டோம். அல்லாஹுடைய விஷயத்தை எடுத்துக்கிடுங்க. அல்லாஹுவை நம்ப வேண்டும் என்று சொன்னால் இறைவன் இருக்கிறான் என்ற நம்பிக்கையில், அந்த நம்பிக்கை எப்படி இருக்கணும்னா, தன்னை குறித்து இறைவன் எப்படியெல்லாம் தெளிவுபடுத்தி இருக்கிறானோ, தன்னுடைய ஆற்றலை குறித்து இறைவன் எப்படியெல்லாம் சொல்லி இருக்கிறானோ, அப்படி முழுமையாக இறைவனை நாம் என்ன செய்யணும், நம்பிக்கை கொள்ள வேண்டும். அதே போன்று மலக்குமார்களை குறித்து இறைவன் எப்படியெல்லாம் சொல்லி இருக்கிறான், அவர்களுடைய வர்ணனை எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் குறித்து இஸ்லாம் என்ன வழிகாட்டி இருக்கிறது, அப்படி அதை அப்படியே முழுமையாக நாம் என்ன செய்யணும், நம்பிக்கை கொள்ள வேண்டும். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் இறைவன் எதை சொல்லி இருக்கிறானோ, அவர்கள் குறித்து அந்த அவர்களுடைய செயல்பாடுகள் குறித்து இறைவன் எப்படி நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறானோ, அதை நம்முடைய கண்களால் பார்க்காவிட்டால் கூட அதை முழுமையாக ஒரு மனிதர் நம்பிக்கை கொள்ளணும். அப்படி யார் நம்பிக்கை கொள்கிறார்களோ அவர்கள்தான் இறை நம்பிக்கையாளர்கள் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. இப்ப இந்த இறை நம்பிக்கையாளர்களை பொறுத்தவரையில அவர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சுப செய்தியை சொல்லுகிறான். எப்படி நபிகளாரிடத்துல அவர்களோடு வாழுகிற சஹாபாக்களுக்கு அவர்கள் எல்லாம் சொர்க்கத்திற்குரியவர்கள். சில சஹாபாக்குரிய பெயர் அல்லாஹ் சொன்னான்ல, அபூபக்கர் அவர்களை குறித்து சொல்லும் பொழுது அவர் வெற்றியாளர், அவர் சொர்க்கத்திற்குரியவர். உமர் வெற்றியாளர், உஸ்மான் வெற்றி பெற்றவர், அலி வெற்றியாளர்னு சொல்லி எப்படி இறைவன் நபிகளார் இடத்துல சில சஹாபாக்களை குறித்து சுப செய்தியை சொன்னானோ அதே மாதிரி இறை நம்பிக்கையாளர்களுக்கு அல்லாஹ் ஒரு சுப செய்தியை சொல்லுகிறார். என்ன சுப செய்தி? கது அஃப்லஹல் முஃமினூன், மூமின்கள் இறை நம்பிக்கையாளர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று சொல்லுகிறார். இறை நம்பிக்கையாளர்கள் எப்படிப்பட்டவங்க? அவங்க வெற்றி அடைந்து விட்டார்கள். அவர்கள் வெற்றியாளர்கள் என்று சொன்னால் அவர்கள்ட்ட அல்லாஹ் என்ன செய்யறான்னா சில பண்புகளை சொல்லுகிறான்.
இறை நம்பிக்கையாளர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். அவங்க எப்ப வெற்றி பெறுவாங்க? அவருடைய வாழ்க்கையில சில நடைமுறைகள் இருக்கும். இஸ்லாம் சொல்லுகிற வணக்க வழிபாடுகள் அவருடைய வாழ்க்கையில இருக்கும். அந்த வாழ்க்கையை, அந்த செயல்பாடுகளை தங்களுடைய வாழ்க்கையிலே அரங்கேற்றக்கூடியவர்களாக அந்த இறை நம்பிக்கையாளர்கள் இருப்பார்கள். அப்படிப்பட்ட இறை நம்பிக்கையாளர்கள் என்ன ஆகுதுன்னு சொன்னா வெற்றி பெற்று விட்டார்கள் என்று இறைவன் சொல்லுகிறான். அப்ப அவர்கள் இருக்கிற பண்பு என்ன? இறைவன் சில பண்புகளை திருமறை குர்ஆன்ல வெவ்வேறு வசனங்களிலே சொல்லி காட்டுகிறார். அதுல தலையாக இருக்கிற, முதன்மையாக இருக்கிற ஒரு பண்பு என்ன அப்படின்னு சொன்னா, இறைவன் 8வது அத்தியாயத்தினுடைய 2வது வசனத்துல இறைவன் சொல்லும் பொழுது, இன்னமல் முஃமினூன, இறை நம்பிக்கையாளர்கள் என்றால் யார், அவர்கள் எப்படிப்பட்டவங்க? அல்லதீன, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், இதா துக்கிரல்லாஹு வஜிலத் குலூபுஹும், அவர்களிடத்துல அல்லாஹுவை பற்றி சொல்லப்பட்டால், அல்லாஹுவை பற்றி அவர்களிடத்திலே கூறப்பட்டுச்சுன்னு சொன்னா, வஜிலத் குலூபுஹும், அவர்களுடைய உள்ளங்கள் நடுங்கும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹ்வின் மீது இருக்கிற பயத்தை குறித்து இறைவன் சொல்லும் பொழுது, இறையச்சம் அந்த இறை நம்பிக்கையாளர்களிடத்துல அல்லாஹுடைய வல்லமையை, அல்லாஹுவை பற்றி ஏதேனும் செய்திகளை நாம் பேசுகிறோம் என்று சொன்னால் அவருடைய உள்ளம் என்ன செய்யும்? நடுங்கும். அல்ல வஜிலத்து குலூபுஹும், அவருடைய உள்ளங்கள் என்ன செய்யும்? நடுங்கும் என்று இறைவன் சொல்லுகிறான். அப்ப இந்த தன்மை முதல்ல நம்ம மூமின்களாக இருக்கிற இஸ்லாத்தை ஏற்றிருக்கிற நம்மிடத்துல அல்லாஹுவை பற்றி சொல்லப்படுகிற பொழுது, அவருடைய வல்லமையை குறித்து சொல்லப்படுகிற பொழுது நம்முடைய உள்ளங்கள் பயப்படுகிறதா? இப்ப உலகத்துல சில நபர்களை பார்க்கலாம். நம்முடைய யாருக்கு நம்ம அதிகமாக பயப்படுகிறோமோ, பிள்ளைகள் தந்தையுடைய பெயரை சொன்னா, இரு அத்தாக்கு வீடியோ கால் அடிக்கிறேன், இதோ அத்தாக்கு போன் பண்றேன்னு சொன்னா அந்த பிள்ளைகள் பயப்படுவார்கள். தகப்பனாருடைய பேரை சொன்னா பயப்படுற பிள்ளைகள் இருப்பாங்க. தாயாருடைய பெயரை சொன்னால் பயப்படுகிற பிள்ளைகள் இருப்பார்கள். அது மாதிரி ஊர்ல சில நபர்களுடைய பெயர்களை சொன்னால் பயப்படக்கூடியவர்களாக இருப்போம். நாம் அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லப்படுகிற பொழுது, அல்லாஹ்வுடைய வல்லமையை குறித்து சொல்லப்படுகிற பொழுது நம்முடைய உள்ளங்கள் எந்த அளவுக்கு பயத்திலே நடுங்கக்கூடியதாக இருக்கிறது, நம்முடைய உள்ளங்கள் எந்த அளவுக்கு பயப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஒரு நாள்ல ஏராளமான முறை அல்லாஹ்வுடைய பெயரை கேட்கிறோம். ஒரு நாள்ல இறைவன் குறித்த செய்திகளை, அல்லாஹ் என்கிற பெயரை, அல்லாஹ்வுடைய வல்லமையை பல இடங்களில் பல முறைகளில் நாம் செவிசாய்க்கிற பொழுது நம்முடைய உள்ளத்துல அந்த நம்பிக்கை, அந்த பயம் அதிகரித்து இருக்கிறதா? நம்முடைய உள்ளத்துல அந்த இறைவனுடைய அச்சம் என்பதை அதிகரித்து இருக்கிறதான்னு சொன்னா கிடையாது. இப்பயும் நம்முடைய நிலைமை என்ன?
இறைவனுடைய பயம் அப்படிங்கிறது ஏதேனும் சில அசம்பாவிதமான நிகழ்வுகள் நடைபெறுகிற பொழுது, நம் கண்களால் அந்த அசம்பாவிதமான செயல்பாடுகளை பார்க்கிற பொழுது அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். அதுதான் நம்ம அல்லாஹ்வை பார்த்து பயப்படுற விஷயம்னா என்ன? ஒரு மரணத்தை பார்க்கிறோம், கண்ணு முன்னாடி ஒருத்தவங்க என்ன செய்யறாங்க, மௌத்தாயிட்டாங்க. அந்த மரணத்தை பார்த்தோம்னா அந்த நேரம் கொஞ்சம் அல்லாஹ்வுடைய பயம் இருக்கு. அடுத்து என்ன, வீதிகள்ல ரோடுகள்ல போகக்கூடிய தருணங்கள்ல ஏதாவது ஒரு விபத்து நம்ம கண் முன்னாடி நடந்து அங்க பெருமளவிலான பாதிப்புக்குள்ளாக்கப்படுகிற நிலையை பார்த்தோம்னு சொன்னா அப்ப என்ன செய்யணும்? அல்லாஹ் நம்மளை பாதுகாத்து இருக்கிறான், அல்லாஹ் இந்த விபத்துல இருந்து நாம அல்லாஹ் நம்மளை பாதுகாத்தான்னு சொல்லி அப்ப கொஞ்சம் அல்லாஹ்வுடைய பெயரை, அல்லாஹ்வுடைய பயத்தை நாம வெளிப்படுத்துகிறோமே தவிர்த்து எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்வுடைய பயத்தை நாம் வெளிப்படுத்துறோமா? ஒரு இறை நம்பிக்கையாளர் எப்படி இருப்பார்னா, அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லப்பட்டால், அல்லாஹுவை பற்றி பேசப்பட்டுச்சுன்னு சொன்னா அவருடைய உள்ளம் என்ன செய்யும்? நடுங்கும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப இந்த பண்பு ஒரு இறை நம்பிக்கையாளரிடத்துல இருக்க வேண்டிய முக்கியமான ஒரு பண்பு. அதே போல என்ன, வஇதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு, அவர்களிடத்துல இறைவனுடைய வசனங்கள் ஓதி காட்டப்பட்டால், இந்த இறை நம்பிக்கையாளர்களிடத்துல அல்லாஹ்வுடைய வசனங்கள் ஓதி காட்டப்படுகிற பொழுது ஜாதத்துஹும் ஈமானா, அவருடைய ஈமான் அதிகரிக்கும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இறை நம்பிக்கையாளருடைய பண்புல முதலாவது இறையச்சம், அல்லாஹ்வுடைய பயம். அல்லாஹ்னு சொன்னாலே உள்ள என்ன செய்ய, பயந்து நடுங்கும். இது முதலாவது பண்பு. இரண்டாவது என்ன, வஇதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு, அல்லாஹ்வுடைய வசனங்களை, குர்ஆனுடைய வசனங்களை அந்த இறை நம்பிக்கையாளர்களிடத்துல ஓதி காட்டுகிற பொழுது ஜாதத்துஹும் ஈமானா, அவருடைய உள்ளத்துல ஈமான் அதிகரிக்கும், அந்த நம்பிக்கை அதிகரிக்கும் என்று இறைவன் சொல்லுகிறான். எத்தனை குர்ஆன் வசனங்களை நாம கேட்டிருக்கோம். இஸ்லாத்தை குறித்து, இறைவனுடைய நரகத்தினுடைய வேதனைகளை குறித்து, சொர்க்கத்தினுடைய சிறப்புகளை குறித்து, நரகத்திலே வழங்கப்படுகிற உணவுகளை குறித்து ஏராளமான வசனங்களை நாம் செவிமடுத்திருந்தாலும் கூட இன்றைக்கு அது நம்முடைய உள்ளத்துல ஈமானை அதிகரித்திருக்கிறதா? குர்ஆனுடைய வசனங்கள் ஒவ்வொன்றையும் ஓதப்படுகிற பொழுது, அதனுடைய அர்த்தங்கள் நம்முடைய காதுகளால் செவி சாய்ந்து கேட்கிற பொழுது, இறைவன் இப்படி நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறானே, எவ்வளவோ சான்றுகளை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான். இந்த குர்ஆனிலே சொல்லப்படுகிற சான்றுகள் நம்முடைய காதுகளில் செவிசாய்த்து கேட்கப்படுகிற பொழுது இவ்வளவு அத்தாட்சிகளை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறானா? குர்ஆன்ல அல்லாஹ் இவ்வளவு தெளிவாக நமக்கு ஒவ்வொரு அத்தாட்சிகளையும் இறைவன் நமக்கு எவ்வளவு தெளிவாக எடுத்து தந்திருக்கிறானே என்று சொல்லி நம்முடைய உள்ளங்களில் ஈமான் அதிகரித்திருக்கிறதா? அவன் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை நம்மிடத்தில் அதிகரித்திருக்கிறதான்னு சொன்ன கிடையாது.
பல நேரங்கள்ல குர்ஆனிலே இறைவன் சொல்லுகிற எச்சரிக்கைகளை கூட நாம் என்ன செய்யறதில்லை, மிக பெரும் அளவிலான செய்திகளாக பார்ப்பது கிடையாது. அலட்சியமா என்ன செய்யறோம்? குர்ஆனுடைய வசனங்கள் சொல்லப்படுகிறது, அதுல தமிழாக்கம் அதனுடைய விளக்கம் சொல்லப்படுகிறது, அதை காது கொடுத்து கேட்கிறோம், அல்லாஹ் இப்படி சொல்லி இருக்கிறான், அவ்வளவுதான். நம்முடைய பார்வை என்ன? அல்லாஹ் எப்படி சொல்லி இருக்கிறான், அவ்வளவுதாங்கிற நிலையில இருக்கிறதை தவிர்த்து நம்முடைய உள்ளத்துல அது மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறதா? நாம அந்த அளவுக்கு குர்ஆனுடைய வசனங்களை உற்று கவனித்து அதுல இறைவன் என்ன செய்திகளை சொல்லுகிறான் என்பதை கவனித்திருக்கிறோமா? கவனிச்சோம்னு சொன்னா இறைவன் சொல்லுகிற ஒவ்வொரு அத்தாட்சிகள், அது ஒவ்வொரு அத்தாட்சிகளை எத்தனையோ வசனங்கள் அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா நாம படிப்பினை பெறுவதற்காக வேண்டி பல அத்தாட்சிகளை திருமறை குர்ஆனில சொல்லுகிறான். பல படிப்பினை பெற வேண்டிய பல செய்திகளை, சமூகம் சார்ந்த பல செய்திகளை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி இருக்கிறானே, அதை நாம் செவிமடுத்து கேட்கிற பொழுது, அதை நாம் படிக்கிற பொழுது நம்முடைய உள்ளத்துல இவ்வளவு இறைவன் நமக்கு அத்தாட்சிகளை சான்றுகளை தெளிவுபடுத்தி இருக்கிறானே என்று சொல்லி நம்முடைய உள்ளத்துல என்றைக்காவது ஈமான் அதிகரித்திருக்கிறதா? அப்படியான ஒரு நிலை இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இருக்குதான்னு சொன்னா கிடையாது. அப்ப என்ன நிலைமை? இறைவன் இறை நம்பிக்கையாளர்களுக்காக சொல்லப்படுகிற முதன்மையான பண்புகளை இன்னைக்கு நம்மகிட்ட கிடையாது. இதான் பெருசு. இறை நம்பிக்கை, இறைவன் மீது இருக்கிற நம்பிக்கையில நான் அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டிருக்கிறேன் என்று சொல்றது மாத்திரம் நம்பிக்கை கிடையாது. மலக்குமார்களை நம்பிக்கை கொண்டிருக்கிறேன்னு சொன்னா இறை நம்பிக்கையாளராக ஆகிட முடியுமா? ஒரு வெற்றியாளராக ஆகிட முடியுமானா முடியாது. அவர்களிடத்துல சில பண்புகளை அல்லாஹ் சொல்ற, இந்த பண்புலாம் இருக்கணும். அதுல முதலாவது பண்பு என்னன்னா அல்லாஹ்வுடைய பயம். அல்லாஹ்வை பற்றி பேசும் பொழுது உள்ளம் பயந்து நடுங்கணும். அடுத்ததாக இறைவன் சொல்றது என்ன? அவனுடைய வசனங்கள் ஓதி காட்டப்படுகிற பொழுது நம்முடைய உள்ளத்துல ஈமான் அதிகரிக்கணும். இதுதான் முதல்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இது நம்மள்ட்ட இன்னைக்கு இருக்கா? இந்த தன்மையில் இன்றைக்கு நம்முடைய உள்ளத்துல இருக்கிறதான்னு சொன்னா கிடையாது. இன்றைக்கு அந்த பண்புகள், குர்ஆனை செவி சாய்த்து கேட்கப்படுகிற பண்புகள் கூட இன்றைக்கு நம்மிடத்துல குறைந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அடுத்ததாக இறைவன் சொல்லக்கூடியது என்னன்னா, வ அலா ரப்பிஹிம் யதவக்கலூன். அந்த இறை நம்பிக்கையாளர்கள் என்ன செய்வாங்கன்னா எல்லா நிலைகளிலும் அல்லாஹுவை சார்ந்தவர்களாக இருப்பார்கள். அது இன்னொரு வசனத்திலையும் இறைவன் என்ன செய்கிறான், தெளிவுபடுத்தி சொல்லும் பொழுது வ அலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன். இறை நம்பிக்கையாளர்கள் அல்லாஹுவையே சார்ந்தவர்களாக இருப்பார்கள். அவங்க என்ன செய்யணும்? அல்லாஹுவை சார்ந்திருக்க வேண்டும் என்று இறைவன் ஏராளமான வசனங்களில் நமக்கு சொல்லி காட்டுகிறார். இது மூணாவது பண்பு. முதல்ல அல்லாஹ்வுடைய பயம், இரண்டாவது இறைவனுடைய வசனங்கள் ஓதி காட்டும் பொழுது நம்முடைய உள்ளத்துல ஈமான் அதிகரிக்கணும். மூணாவது பண்பு என்ன?
எப்படியான நிலைகள் வந்தாலும், எவ்வளவு நெருக்கடியான சூழல்கள் ஏற்பட்டாலும், எப்படியான கஷ்டங்கள் வந்தாலும், எல்லா நிலையிலும் என்ன செய்யணும்? என்னோடு என் இறைவன் இருக்கிறான், எனக்கு அவன் உதவி செய்வான் என்று எல்லா நிலையிலும் இறைவனை சார்ந்தவராக இருக்கும். ஒரு நல்லது நடக்குது, அதிலேயே நாம் என்ன செய்யணும்? இறைவனை சார்ந்து இருக்கணும். நமக்கு ஏதாவது கஷ்டம் ஏற்படுகிறது, அப்பையும் நாம் என்ன செய்யணும்? அல்லாஹுவை சார்ந்தவர்களாக இருக்கணும். இப்படிதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஒரு இறை நம்பிக்கையாளர் எப்படி இருப்பார்னா, எல்லா நிலைகளிலும் அவர் என்ன செய்வாரு? இறைவனை சார்ந்தே இருப்பார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முஸ்லிம்ல பதிவு செய்யப்படுகிறது, ஒரு மூமினுடைய செயல்பாடு எனக்கு மிகவும் ஆச்சரியம் அளிக்கிறது, நான் ரொம்ப வியப்படைந்து பார்க்கிறேன். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஏன் வியப்படைந்து பார்க்கிறாங்க? என்ன காரணம்? ஒரு இறை நம்பிக்கையாளர் இருக்கிறார், அவருடைய செயல்பாடு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் ரொம்ப வியப்படைந்து பார்க்கிறேன். என்ன காரணம்னு சொன்னா, ஒரு இறை நம்பிக்கையாளருடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு நல்ல காரியம் நடக்கிறது, அவருக்கு ஏதாவது ஒரு நன்மை நடக்கிறது என்று சொன்னால் அவர் என்ன செய்கிறாரு? சக்கரை, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறார். அவருக்கு ஏதாச்சும் ஒரு நன்மை நடந்துச்சுன்னு சொன்னா சக்கரை, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறார். ஃபகான கைரல் லஹு, அது அவருக்கு சிறந்ததாக ஆகிவிடுகிறது. நன்மை ஒரு நல்லது நடக்கும் பொழுது இறைவனுக்கு நன்றி செலுத்துறோம், அது என்ன செய்து அவனுக்கு நன்மையாக, நல்லதாக, சிறந்ததாக அமைந்து விடுகிறது. ஃபைன் அஸாபஹு லர்ரா, அவனுக்கு ஏதாவது ஒரு தீங்கு நடக்குது, அவனுக்கு ஏதாவது ஒரு சோதனை ஏற்படுகிறது என்று சொன்னால் சபர, அப்ப அவன் பொறுமையா இருக்கிறான். ஒரு கஷ்டம் வரும் பொழுது, ஒரு துன்பம் வரும் பொழுது எனக்கு இறைவன் இருக்கிறான், இறைவன் எனக்கு உதவி செய்வான் என்கிற நம்பிக்கையோடு சபர, அவன் பொறுமையாக இருக்கிறான். ஃபகான கைரல் லஹு, அதுவும் அவனுக்கு நன்மையாகவே அமைந்து விடுகிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். ஒரு இறை நம்பிக்கையாளர் எப்படி இருக்கணும்னா, எல்லா நிலைகளிலும் ஒரு நல்லது நடந்தாலும் இறைவனை புகழக்கூடியவராக, இறைவனுக்கு நன்றி செலுத்துறவராக இருக்கும். ஒரு கஷ்டம், ஒரு துன்பம் ஏற்படுகிறது என்று சொன்னாலும் அந்த நேரத்துல இறைவன் எனக்கு உதவி செய்வான் என்கிற அந்த எண்ணம் நம்முடைய உள்ளத்துல இருக்கும். எவ்வளவு நெருக்கடி, எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சுனாலும் எனக்கு அல்லாஹ் இருக்கிறான், இறைவன் எனக்கு உதவி செய்வான், அவருடைய உதவி எனக்கு கண்டிப்பாக கிடைக்கும் என்கிற நம்பிக்கையோடு தான் நாம என்ன செய்யணும்? ஒரு இறை நம்பிக்கையாளர் இருக்க வேண்டும் என்று இறைவன் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. இறைவனும் திருமறையில் அதை சொல்லி காட்டுறான். இறைவன் சொன்னது என்ன? அலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன். இறை நம்பிக்கையாளர்கள் எல்லா நிலையிலும் என்ன செய்வாங்க? அல்லாஹுவை சார்ந்தவர்களாக இருப்பார்கள். நம்ம எத்தனை நபிமார்களுடைய வரலாற்று செய்திகளை குர்ஆன்ல பார்க்கிறோம்ல, ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையாக இருக்கட்டும், மூசா நபியுடைய வரலாற்று செய்தியாக இருக்கட்டும், அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகள் நமக்கு சொல்லுகிற பாடம் என்ன? ஒரு கஷ்டம், ஒரு நெருக்கடி வருகிறது என்று சொன்னால், ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது என்று சொன்னால், அந்த நேரத்துல அல்லாஹ் உதவி செய்வான், அவன்தான் என்னை பாதுகாப்பான் என்பதில் உறுதியானவர்களாக இருந்தார்கள் என்கிற பாடத்தை பார்க்கலையா?
மூசா நபி வரலாறு சொல்லக்கூடிய செய்தி என்ன? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சமூக மக்களை ஃபிரௌனிடத்திலிருந்து அழைத்து வருகிற பொழுது ஃபிரௌனுடைய படை என்ன செய்கிறது? மூசாவையும் அவரை ஏற்றிருக்கிற பனி இஸ்ரவேலர்களையும் அழிப்பதற்காக வேண்டி பின்னால் ஃபிரௌனுடைய படை துரத்தி வரக்கூடிய தருணத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் கடலுக்கு முன்னாடி நிற்கிறாங்க. முன்னாடி கடலை, பின்னாடி என்ன செய்து ஃபிரௌனுடைய படை நிற்கிறது. எவ்வளவு ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை, தப்பிப்பதற்கான வழியே இல்லை. ரசூலுல்லாஹ் மூசா நபியோடு இருந்த அந்த அவருடைய தோழர்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள், கால அஸ்ஹாபு மூசா, மூசாவுடைய சகோதரர்கள் தோழர்கள் அங்கே சொன்னார்கள், இன்னா லமுதரகூன், வசமா மாட்டிக்கிட்டோமேப்பா, முன்னாடி போக முடியாது, கடல் இருக்குது, பின்னாடி ஃபிரௌனுடைய படை வந்துட்டு இருக்குது, உன்னை நம்பி வந்தோம்ல, தப்பிக்கிறதுக்கு வழியே இல்லாம வசமாக மாட்டிக்கொண்டோமே என்று சொல்லுகிற பொழுது மூசா நபியினுடைய வார்த்தை என்னவாக இருந்தது? இன்ன மஅய ரப்பி சயஹ்தீன், என்னோடு இறைவன் இருக்கிறார், எனக்கு அவன் உதவி செய்வான், வழிகாட்டுவான் சொல்லி மூசா நபி என்ன செஞ்சாங்க? இறைவன் மீது முற்றிலுமாக நம்பிக்கை வைத்திருந்தார்கள். எவ்வளவு நெருக்கடியான சூழல் வந்தாலும், எவ்வளவு இக்கட்டான சூழல்கள் வந்தாலும், இன்ன மஅய ரப்பி சயஹ்தீன், என்னோடு இறைவன் இருக்கிறார், எனக்கு அவன் வழிகாட்டுவான் என்கிற நம்பிக்கை அவங்க அல்லாஹ் மீது, அல்லாஹுவை சார்ந்தவர்களாக இருந்ததுனால இறைவன் அந்த இடத்துல மூசா நபியை காப்பாற்றினான் என்கிற வரலாற்று செய்தியை நம்ம பார்க்கிறோம். இப்படி ஏராளமான செய்திகள் நமக்கு குர்ஆன் என்ற பாடத்தை கற்பித்து தருகிறது. ஒரு கஷ்டம் இருக்குதா, ஒரு சந்தோஷமான செயல் நடைபெறுகிறதா, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி அல்லாஹுவை சார்ந்தேனே. ஒரு கஷ்டம் ஒரு துன்பம் ஏற்படுகிறதா, அப்ப என்ன செய்யணும்? பொறுமையாக இறைவன் எனக்கு உதவி செய்வான் என்கிற பொறுமையோடு அந்த இடத்துல ஒரு இறை நம்பிக்கையாளர் இருப்பார் என்று என்ன செய்யறாங்க அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். நம்முடைய வாழ்க்கையை நாம் என்ன செய்யணும்? அப்படி அமைத்திருக்கணுமா இல்லையா? ஒரு இறை நம்பிக்கையாளர்னு சொன்னா, நாம் அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டிருக்கிறோம்னு சொன்னா, எல்லா நிலையிலும் நான் எப்படி இருக்கணும்? அல்லாஹுவை சார்ந்தவனாக இருக்கணும். நான் சம்பாதிக்கிறேன், நான் ஒரு வீட்டை கட்டுகிறேன், பெருமை நம்ம பேசுகிற வார்த்தை இப்படி இருக்குது, ஒரு வீட்டை கட்டிட்டோம், ஒரு நன்மையான ஒரு காரியத்தில ஈடுபட்டுட்டோம், ஒரு நல்லது இறைவன் அருளால் நமக்கு ஒரு நன்மையான ஒரு நல்ல செயல்பாடு நமக்கு அமைந்திருக்கிறது. நம்முடைய வார்த்தை என்ன? என்னுடைய முயற்சி, நான் போய் பல வருஷம் வெளிநாட்டுல கஷ்டப்பட்டு, நான் போய் அந்த இடத்துல பல மாதிரியான துன்பங்களை அடைந்து, என்னுடைய மனைவி மக்களை எல்லாம் பிரிந்திருந்து நான் போய் கஷ்டப்பட்ட கஷ்டத்தினாலதான் இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கிறேன், ஒரு வீட்டை எழுப்பி இருக்கிறேன். நான் போய் அங்க அவ்வளவு கஷ்டப்பட்டதுனாலதான் இன்னைக்கு நான் சந்தோஷமா இருக்கேன்னு பேசுறோம். ஒரு இறை நம்பிக்கையாளருடைய பேச்சு அப்படி இருக்கலாமா?
அப்படியான பேச்சுவார்த்தை என்ன செய்யக்கூடாது? ஒரு இறை நம்பிக்கையாளர் இடத்துல இருக்கக்கூடாது. ஒரு இறை நம்பிக்கையாளர் தன்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சந்தோஷமான ஒரு காரியத்தை செய்கிறார், ஒரு வீட்டை கட்டி எழுப்பி இருக்கிறார். அவருடைய வார்த்தை எப்படி இருக்கணும்? அல்லாஹுடைய அருளால், இறைவன் எனக்கு செய்த உதவியால், இறைவன் எனக்கு காட்டிய வழியால் இன்னைக்கு நான் அல்லாஹுடைய கிருபையில அழகான ஒரு வீட்டை கட்டி இருக்கிறேன். இப்படி இறை நம்பிக்கையாளருடைய பேச்சு இருக்கும். ஏன்? அவர் அல்லாஹுவை சார்ந்திருக்கிறார். அல்லாஹ் எனக்கு உதவி செஞ்சதுனால, அல்லாஹ் எனக்கு வழிகாட்டுனதுனாலதான் இந்த வீடை கட்ட முடிஞ்சிச்சு. நான் என்ன செய்யல, என்னுடைய உழைப்பு எதையும் நான் பண்ணல, அதுக்கான முயற்சி செஞ்சேன், எனக்கு அல்லாஹ் வழிகாட்டினான், அல்லாஹ் உதவி செஞ்சான், அல்லாஹ் அருள் புரிஞ்சான், அதனால இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கிறேன், ஒரு வீட்டை எழுப்பி இருக்கிறேன் என்ற பேச்சு இன்னைக்கு இருக்கணும். அப்படி இருக்குதா நம்மள்ட்ட? அப்ப எந்த இடத்துல நம்ம இறை நம்பிக்கைங்கிறது நம்முடைய உள்ளத்துல எப்படி நாம வளர்த்து கொண்டு இருக்கிறோம்? ஒரு இறை நம்பிக்கையாளர் என்றால் அவர் வெற்றி பெறக்கூடியவர்னு அல்லாஹ் குர்ஆன்ல சுப செய்தி சொல்லி இருக்கிறான். சுப செய்தி சொல்லப்பட்டவர்கள் அவர்களுடைய பண்புகள், அவருடைய செயல்பாடுகள் இந்த அடிப்படையில் அமைந்திருக்கணும். இன்னும் ஏராளமான வசனங்கள் என்ன செய்கிறது, அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து சொல்லுகிறார். நாம மூணே மூணு விஷயத்தை சொல்லி இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய பயத்தை அதிகரித்துக் கொள்றது, அல்லாஹ்வுடைய வசனங்கள் சொல்லப்படுகிற பொழுது ஈமான் உள்ளத்திலே அதிகரிப்பது, ஒரு நல்ல காரியமோ ஒரு துன்பமோ நமக்கு ஏற்படுகிற எல்லா நிலைகளிலும் அல்லாஹுவை சார்ந்தவர்களாக நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்வது என்பது மூன்று விஷயம்தான். இது அல்லாமல் இன்னும் நாம் எடுத்து பார்த்தோமேயானால் திருமறை குர்ஆனினுடைய 23வது அத்தியாயம் சூரத்துல் முஃமினூன் என்கிற அத்தியாயத்துல 1வது வசனத்திலிருந்து 8வது வசனங்கள் வரையிலும் இறைவன் என்ன செய்யறான்னா இறை நம்பிக்கையாளருடைய பண்புகளை குறித்து பேசுகிறான். கத் அஃப்லஹல் முஃமினூன், மூமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். எப்படிப்பட்டவங்க? அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன், அவர்கள் தமது தொழுகையை தொழுகிற பொழுது பணிவாக தொழக்கூடியவர்களாக இருப்பார்கள். வல்லதீன ஹும் அனில் லக்வி முஇதூன், அவங்க என்ன செய்வாங்க? வீணான காரியத்திலிருந்து புறக்கணிப்பார்கள். எந்த இடத்துல ஒரு வீணான காரியம் நடக்குதுன்னு சொன்னா அந்த பக்கம் அவங்க போக மாட்டாங்க, அதிலிருந்து அவர்கள் தன்னை விலக்கி வைத்திருப்பார்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இதெல்லாம் இறை நம்பிக்கையாளருடைய பண்புல இருக்கணும். அடுத்து அல்லாஹ் சொல்லும் பொழுது வல்லதீன ஹும் லிஸ்ஸகாத்தி ஃபாயிலூன், அவர்கள் ஜக்காத்தை நிறைவேற்றுவார்கள். தன்னுடைய கற்பை என்ன செய்வாங்க? தன்னுடைய கற்பை பாதுகாத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். இதெல்லாம் அல்லாஹ் நிறைய செய்திகள் என்ன செய்யறான்னா இறை நம்பிக்கையாளர்களுடைய பண்புகளாக சொல்லி காட்டுகிறான். அப்ப இந்த உலகத்திலே வாழுகிற பொழுது இறை நம்பிக்கையாளர்களுக்காக இருக்கிற பண்புகள் நம்முடைய வாழ்க்கையில் அதை ஏற்படுத்தி அந்த பண்புகளோடு நம்முடைய வாழ்க்கையை இங்கே நாம் அமைத்துக் கொண்டோமேயானால் நாளைய மறுமையில் இறைவனை சந்திக்கிற பொழுது வெற்றியாளர்களாக நாம் என்ன செய்வோம்? நம்பிக்கை கொண்ட வெற்றியாளர்களாக இறைவனை நம்மால் சந்திக்க முடியும். அந்த பண்புகள், அந்த செயல்பாடுகள் இந்த உலகத்துல நம்முடைய வாழ்க்கையிலே இல்லை என்று சொன்னால் என்ன நம்பிக்கை கொண்டிருந்தாலும் அந்த பண்புகள் நம்மிடத்தில் இல்லாமல் இருந்தது என்று சொன்னால் நாம் என்ன செய்ய மாட்டோம்? வெற்றி பெற்றவர்களாக இறைவனை நாம் சந்திக்க மாட்டோம். இப்ப நாளை மறுமை நாளில் இறைவனை சந்திக்கிற பொழுது இறை நம்பிக்கையாளர்கள்ல வெற்றியாளர்களாக நாம் அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்றால் தொழுகையை சரியாக பேணி தொழுது, அதே போன்ற வீணான காரியங்களில் இருந்து புறக்கணித்து, ஜக்காத்தை சரியாக கொடுத்து, நம்முடைய கற்பை பேணி பாதுகாத்துக் கொண்டு, அதே போன்று வரம்பு மீறாதவர்களாக நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொண்டு, இதற்கெல்லாம் முதன்மையாக அல்லாஹுடைய பயத்தை நம்முடைய உள்ளத்திலே அதிகமாக வளர்த்து கொண்டு, இறைவன் இன்னும் என்னென்ன செயல்பாடுகள் எல்லாம் இறை நம்பிக்கையாளர்களின் பண்புகளாக சொல்லுகிறானோ அத்தனை பண்புகளையும் நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறையில் நாம் ஏற்படுத்திக் கொள்ளணும். அப்படி ஏற்படுத்திக் கொண்டால் நாளை மறுமையில் வெற்றியாளர்களாக இறைவனை சந்திக்க முடியும். அப்படிப்பட்ட வெற்றியாளர்களாக இறைவனை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக என்கிற பிரார்த்தனையோடு எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.